வாசிப்பு பழக்கத்தை பெற்றோர்கள் ஊக்குவிக்க வேண்டும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. உயர்நிலை வகுப்புகளுக்கு முன்னாடி ஃபோன் பயன்படுத்துவதை கொஞ்சம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பாக கேமிங் விளையாட்டுகளில் ஈடுபடுற குழந்தைகளை ரொம்ப கண்காணிங்க. வன்முறை மனநிலையை உள்ள அந்த கேம்களை விளையாடுற பிள்ளைங்களை அதை விளையாட விடாம தவிர்க்க பாருங்கள் அப்படின்றத இவங்க வலியுறுத்துறாங்க. அதோட ஸ்கிரீன் டைம் அப்படின்ற டெக்னாலஜிலே இருக்க ஸ்கிரீன் டைம் அப்படின்ற ஒரு பயன்பாட்டின் மூலம் அந்த ஃபோனோ டேப்லெட்டோ ஏதோ இவ்வளவு நேரம் தான் பயன்படுத்த முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளில் 1 மணி நேரமாவது குழந்தைகள் நண்பர்களுடன் மைதானங்களில் தங்கள் ஓய்வு நேரத்தை செலவிட பெற்றோர்கள் பழக்கப்படுத்த வேண்டும். இன்றைய சூழலில் தொழில்நுட்பங்கள் தவிர்க்க முடியாதவை, அது இல்லாம ஒன்றும் செய்ய முடியாது. என்றாலும் அவற்றின் பயன்பாட்டில் உரிய கட்டுப்பாடுகளை விதிப்பதன் மூலம் அவற்றால் ஏற்படும் தீமைகளை ஓரளவு கட்டுப்படுத்தலாம், கணிசமாக குறைக்கலாம் அப்படிங்கிறது கட்டுரையாளரின் கருத்து. என்னுடைய கருத்தும் அதுவே.